நீங்க தேடிட்டு இருக்க சிங்கர் நான் தான். பாடகர் sathyan mahalingam வெளியிட்டிருக்க வீடியோ. 1999ல சாதக பறவைகள் நடத்தின கான்சர்ட்ல சத்யன் மகாதேவன் பாடின பாட்டு தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. பாசங்கீர பாஸ்கரன், வசூல் ராஜா MBBS, கழுகு, மாற்றான் போன்ற திரைப்படங்கள்ல ரொம்பவே ஹிட்டான பாடல்களை இவர் பாடியிருக்காரு. இப்போ இந்த வீடியோவுக்கு மக்கள் இவ்ளோ சப்போர்ட்டை கொடுக்கறத பார்த்த பாடகர் sathyan mahalingam எமோஷனலா ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிருக்காரு. அந்த வீடியோவுல என்ன சொல்லிருக்காருன்னா, என்ன சப்போர்ட் பண்ற எல்லா மக்களுக்குமே நான் பாதம் தொட்டு நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த rojaroja சாங்க நான் இன்னொரு வாட்டி கண்டிப்பா நல்லாவே பாடி ஒரு வீடியோவா வெளியிடுறேன்னு அவர் சொல்லிருக்காரு.
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன.
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய பாடகன் சத்யன். 26 வருஷத்துக்கு அப்புறமா இந்த பாட்டு வந்து உங்க எல்லாரையும் வந்து சேர்ந்துருக்குங்கன்னு நினைக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு நீங்கள் எல்லாரும் காட்டின சப்போர்ட், லவ், எனக்கு சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஆக்சுவலி நான் ரொம்ப ஒரு ஓவர்வெல்ம்டான ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியல. உங்களோட இந்த அன்பு, இந்த அன்கண்டிஷனல் லவ், சத்தியமாக சொல்கிறேன், thank you so much. உங்கள் அத்தனை பேரோட பாதங்களையும் தொட்டு நான் வணங்கிக்கிறேன். இந்த பாட்டோட இன்னும் பெட்டரான வேர்ஷனை ஒரு ரீலாகவே நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன். எப்பவுமே உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் எனக்கு தேவை. இது உங்களுடைய பாடகன் சத்யன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.